5 கட்ட தேர்தல் பெரும்பான்மையை இழந்தது பாஜக. மக்களவை பொதுத் தேர்தல் 2024 ஐந்தாவது கட்டத்தில் 49 தொகுதிகளில்தான் வாக்குப்பதிவு நடந்தது. தொகுதிகள் எண்ணிக்கை மிக குறைவாக இருந்தாலும் ஒட்டுமொத்த தேர்தல் முடிவில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த கட்டம். இந்த கட்டத்தில் சில முக்கியமான தொகுதிகள் இருக்கின்றன என்பதால் மட்டும் அரசியல் வானில் பரபரப்பு ஏற்பட்டுவிடவில்லை. 8 மாநிலங்களில் நடைபெறும் இந்த வாக்குப்பதிவில் பாஜகவுக்கு மிக பெரிய இழப்புகள் ஏற்படப்போகிறது என்பதால்தான் பரபரப்பு. அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த ராய்பரேலி, அமேதி, ஃபைசாபாத், அயோத்தி உத்தர பிரதேசத்திலும், சரண், முன்னர் சாப்ரா, ஹாஜிபூர் பீகாரிலும், மும்பையின் 6 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடந்துள்ளது. மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவில் நிகழ்ந்ததைப் போலவே இந்த கட்டத்திலும் பாஜக கூட்டணி அதிக தொகுதிகளை இழக்கப் போகிறது. 49 தொகுதிகளில் கடந்த தேர்தலில் 39 தொகுதிகளை அது வென்றது. பாஜகவுக்கு மட்டும் அதில் 32 தொகுதிகள். இப்போது இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் அப்போது மொத்தம் வென்ற தொகுதிகள் 8. ஆனால் இந்த முறை அந்த கூட்டணி அதைப்போல 2 மடங்குக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும். 2019க்கு பிறகு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் விழுந்த வாக்குகளை கவனித்தால் இது தெளிவாகும். அந்த எண்ணிக்கை மேலும் அதிகமாகத்தான் வாய்ப்பு இருக்கிறது என்பதால் இந்தியா கூட்டணி வெல்லும் தொகுதிகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கவே செய்யும். 49 தொகுதிகளில் 4இல் ஒரு பங்கு கூட இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கலாம். கடந்த தேர்தலில் இரு கூட்டணிகளுக்கும் கிடைத்த தொகுதிகள் எண்ணிக்கை இடைவெளி 31 ஆக இருந்தது. இப்போது 17 ஆக குறையும் அறிகுறிகள் தெரிகின்றன. இது மேலும் கூட அதிகரிக்கலாம். உத்தர பிரதேசத்திலிருந்து அதிக தொகுதிகள் இந்தியா கூட்டணிக்கே கிடைக்கும். உத்தர பிரதேசத்தில் வாக்குப்பதிவு நடந்த 14 தொகுதிகள் அவத், பூர்வாஞ்சல், தோப், புந்தேல்கண்ட் பகுதிகளில் உள்ளன. இவற்றில் அதிக தொகுதிகளை இந்தியா கூட்டணி கைப்பற்றிவிடும். 2019 இல் பாஜக 13 தொகுதிகளை கைப்பற்றியது. காங்கிரஸ் ராய்பரேலியில் மட்டும் வென்றது. 2022 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் விழுந்த வாக்குகளை ஆராய்ந்தால் ராய்பரேலியில் ராகுல் காந்தி இந்த முறை வெல்வார். அமேதி, பாராபங்கியிலும் காங்கிரசு வெற்றி பெறும். காங்கிரசின் பெரிய தோழமை கட்சியான சமாஜ்வாதி பூர்வாஞ்சலில் கோசாம்பி, தோப்பகுதியில் ஃபதேபூர், புந்தேல்கண்டில் பண்டா தொகுதிகளில் வெற்றி பெறும். அயோத்தி கோயில் இருக்கும் ஃபைசாபாத் தொகுதியை எந்த கட்சி கைப்பற்றும் என்பதை பார்க்க வேண்டும். வாக்குப்பதிவு சதவீதமும் முக்கியம். மகாராஷ்டிர மாநிலத்தில் சிவசேனையின் உத்தவ் பிரிவு, ஷிண்டே பிரிவு, தேசியவாத காங்கிரசு கட்சியில் சரச்சந்திர பவார் பிரிவு, அஜித் பவார் பிரிவு ஆகியவற்றுக்கு இடையே, அதாவது அசல் நகல்களுக்கு இடையே கடும் போட்டி நிலவுகிறது.
மகா மும்பை, இந்தியாவின் வெங்காய தலைநகரம் நாசிக், ஒரு காலத்தில் கைத்தொழில் துறையின் மிக பெரிய உற்பத்தி மையம் மாலேகாவோன் துலே ஆகியவற்றில் வாக்குப்பதிவு முடிந்துள்ளது. உத்தவ் சேனா முதல் முறையாக மராத்தா முஸ்லிம்கள் என்ற இரண்டு பெரிய சக்திகளை ஒன்றிணைத்து போராடுகிறது. மும்பையின் 6 தொகுதிகளில் 5 இப்போது உத்தவ் சேனாவிடம்தான் இருக்கிறது. உத்தவ் தாக்கரேவின் கூட்டணியில் தோழமை கட்சிகள் உத்தவை மிகவும் மதிக்கின்றன. அவருடைய 2019 முதல் 2022 வரை ஆட்சிக்காலம் 2.5 ஆண்டுகள் நடுநிலையாகவும் தங்களுக்கு எதிரான எந்தவொரு நடவடிக்கையும் இல்லாததாகவும் இருந்ததாகவே முஸ்லிம்கள் நினைக்கிறார்கள். மும்பையில் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொண்டர்களில் பெரும்பாலானவர்கள் தாய் கட்சியுடன் விசுவாசமாக இருக்கின்றனர். எனவே இந்த ஆதரவெல்லாம் இந்தியா கூட்டணியின் தொகுதிகளைத்தான் அதிகரிக்கச் செய்யும். மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்டிலும் இந்தியா கூட்டணிக்கு தொகுதிகள் கிடைக்கவே வாய்ப்பு அதிகம். பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் சாப்ராவில் தன்னுடைய பாரம்பரியமான வாக்கு வங்கிக்கு புத்துயிர் அளித்து கைப்பற்றப் போகிறது. மிதிலாஞ்சலில் ஒரு சில தொகுதிகளும் இராம்விலாஸ் பாஸ்வான் போட்டியிட்ட ஹாஜிப்பூரும் சிராக் பாஸ்வான் போட்டியிடுகிறார் பாஜக கூட்டணிக்கு கிடைக்கக்கூடும். மேற்கு வங்கத்தின் வடக்கு பர்கானா பிரதேசத்திலும் ஹூக்ளி, ஹவுரா தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடந்தது. 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவின்படி பார்த்தால் பாரக்பூர், ஹூக்ளியில் பாஜகவுக்கு ஆபத்து காத்திருக்கிறது. அதே சமயம் ஆரம்பாக் தொகுதியை திரிணாமுல் காங்கிரசிடமிருந்து பாஜக கைப்பற்றவும் வாய்ப்பு இருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கோதர்மா தொகுதியை இந்தியா கூட்டணி கைப்பற்றும். அங்கு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி MLA போட்டியிடுகிறார். கோதர்மாவின் சட்டமன்ற தொகுதியான காண்டேயில் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனின் மனைவி கல்பனா சோரன் இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறார். ஒடிஷாவில் 2019 இல் தனக்கு கிடைத்த 5 மக்களவை தொகுதிகளையும் 35 சட்டமன்ற தொகுதிகளையும் தக்கவைக்க பாஜக நினைக்கிறது. 5 முறை முதல்வராக பதவி வகித்த நவீன் பட்நாயக் இந்த முறை 2 தொகுதிகளிலிருந்து போட்டியிடுகிறார். 2019 இல் தான் வென்ற பர்கா, சுந்தர்கர், போலாங்கிர் தொகுதிகளை தக்கவைக்க பாஜக முயல்கிறது. கந்தமால், அஸ்கா தொகுதிகளை பிஜு ஜனதா தளம் கடந்த முறையே வென்றது. ஜம்மு காஷ்மீர் பகுதியின் பாராமுல்லா, லடாக் தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடந்துள்ளது. பொறியாளர் ரஷீத் சிறையிலிருந்து சுயேச்சையாக போட்டியிடுவதால் உமர் அப்துல்லா மும்முனை போட்டியை எதிர்கொள்ள நேர்ந்தது. லடாக் தொகுதி இந்தியா கூட்டணிக்குத்தான் என்று சமீப நாட்கள் வரை உறுதியாக இருந்தது. ஆனால் தேசிய மாநாடு, இந்திய தேசிய காங்கிரசு ஆகிய இரு கட்சிகளின் கார்கில் பகுதி தொண்டர்களும் லே தொகுதியில் நிறுத்தப்பட்ட அதிகாரப்பூர்வ வேட்பாளருக்கு எதிராக களமிறங்கியுள்ளதால் வாக்குகள் இந்தியா பாஜக கூட்டணிக்கிடையே பிளவுபட வாய்ப்பு அதிகமாகிவிட்டது.
எங்களுடைய கணிப்புப்படி முதல் 4 கட்ட வாக்குப்பதிவுகளிலேயே பாஜக கூட்டணிக்கு முன்னர் கிடைத்த தொகுதிகளிலேயே 40 குறைந்துவிட்டது. இந்த கட்டத்திலும் அது தொடர்கிறது. இனி இந்த இழப்புகளை சரிசெய்யும் அளவுக்கு அதனால் கூடுதல் தொகுதிகளை அடுத்த இரு கட்டங்களில் பெற வாய்ப்பு குறைவு. எனவே பாஜக பெரும்பான்மையை இழந்துவிட்டது என்பது உறுதி.